சாம்பல் செங்கல் விற்பனை வரியை ஐந்து சதவீதமாக குறைக்க மத்திய மாநில அமைச்சருக்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக திருச்சியில் தமிழ்நாடு சாம்பல் செங்கல் உற்பத்தியாளர் சங்க தலைவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். தமிழ்நாடு பிளையர் செங்கல் மற்றும் பிளாக்ஸ் உற்பத்தி சங்கத்தின் மாநில உயர்மட்ட குழு கூட்டம் மாநில தலைவர் பொறியாளர் சிவக்குமார் தலைமையில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நிர்வாகிகள் சதீஷ்குமார், தமிழ்ச்செல்வன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு முன்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில தலைவர் பொறியாளர் சிவக்குமார், சமீபத்தில் மத்திய அரசு வரியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளனர். வரியில் நான்கு கட்டமாக இருந்தது, தற்போது ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதம் என இரண்டு கட்டமாக மாறியுள்ளன. எங்களது சாம்பல் செங்கல் பன்னிரண்டு சதவீதம் வரியில் செயல்பட்டு வருகிறது. கட்டுமான பொருட்களில் சாம்பல் செங்கல் மற்றும் செம்மண்ணிலிருந்து தயாரிக்கப்படும் செங்கல் ஆகியவைகளுக்கு பனிரெண்டு சதவீதமாக தொடர்ந்து உள்ளது. இதில் சிமெண்ட் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது எங்களது தயாரிப்புகளை பன்னிரண்டு சதவீதம் வரியில் விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு விலை உயர்த்தி வழங்க வேண்டிய சூழல் எங்களுக்கு உள்ளது. வரி பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பது தொடர்பாக மாநில அமைச்சர் தங்கம் தென்னரசு, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து இந்த கோரிக்கைகளை முன்வைக்க உள்ளோம். இதனை பாரத பிரதமருக்கும் கோரிக்கை வைத்துள்ளோம். பெரும்பாலான கட்டுமான சங்கங்கள் கட்டுமான பொருட்களை அத்தியாவசிய விலைப்பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இத்தொழிலுக்கு வர வேண்டும் என அரசு பயிற்சி அளித்து கடன் உதவி அளித்து எங்களை வரவேற்றது. தற்பொழுது எங்களது தயாரிப்புகளுக்கு மூலப்பொருட்களை மிகப்பெரிய சிக்கலில் உள்ளது. உலர் சாம்பல் ஒதுக்கீடு இலவசம் இருந்தது, தற்போது டெண்டர் கொடுத்து எடுக்கும் நிலையில் உள்ளது. வரியும் சேர்ப்பதால் மிகுந்த கஷ்டமாக உள்ளது. தற்போது விலையேற்றத்தை நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம். சிமெண்ட் செங்கல் மற்றும் செங்கல் இரண்டிற்கும் தற்போது பன்னிரண்டு சதவீதம் தான் உள்ளது. அரசு சிமெண்டிற்கு விலை குறைத்து இருந்தாலும் எங்களது சாம்பல் சிமெண்டிற்கு வரி குறைத்ததால் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் சாம்பல் செங்கல் வழங்க முடியும் என தெரிவித்தார்.
மக்கள் வந்து எப்படின்னா ப்ளஸ் ஜிஎஸ்டிங்கிற சப்ஜெக்ட் வந்து இந்த மாதிரியான பொருட்களுக்கு வராது, மார்க்கெட் விலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம அந்த ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸில் என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய பொருள் விலையேறதுக்கான ஒரு சூழல் உருவாகி இருக்குது. இதை வந்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் இருக்குது. ரெண்டாவது, இதன் தொடர்பாக வந்து நம்மளுடைய மாநில நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களையும் மா மத்திய அரசுடைய நிதி அமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களையும் இதன் தொடர்பான விஷயங்களை பார்த்து எங்களுடைய கோரிக்கைகளை கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். அந்த கோரிக்கைகளில் வந்து கவனத்துக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் அவர்களுக்கும் நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். இந்த செய்தி வந்து பொதுமக்களுக்கு சென்று சேர்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இன்றைய இந்த சந்திப்பானது நடைபெறுது. வேறு ஏதாவது?
அது வரைக்கும் விலை
சார், விலை மாற்றங்கிறது இப்போ முயற்சி எடுக்கலாம் கண்டிப்பாக வந்து. ஏன்னா பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்டை விட ஒரு சாதாரணமாக ஒரு நூறு சதுரடி இரநூறு சதுரடி கட்டுறவங்களுக்கு கூட செங்கல் ரொம்ப முக்கியமானது. அப்படிங்கிறப்ப செங்கலோட டேக்ஸ் வந்து குறைஞ்சாதான் அது பெரும்பான்மை பலனாக இருக்கும். மிக முக்கியமாக என்னென்னா பெரும் பெரும்பாலான கட்டுமானத்துறை சார்ந்த சங்கங்கள் வந்து கட்டுமான பொருட்களை வந்து அத்தியாவசிய விலைப்பட்டியலே வைக்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழலில் பிரிக்ஸு மட்டும் பார்த்தீங்கன்னா ஈவன் வந்து கிளே பிரிக்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ளையாஸ் அக்ரிகேட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி முக்கியமான பயன்பாட்டுக்குள்ளாக இருக்கிறது. அதில் ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கு மிகவும் உகந்தது. விவசாயத்துக்கான மண்ணை எடுத்து செங்கல் செய்கிறத தவிர்க்கிறது. இது இந்த வேஸ்ட் டு வெல்த்துங்கிற மாதிரி இந்த ஃப்ளையாஸை வந்து டிஸ்போஸே பண்ண முடியாது. நீங்கள் வந்து இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்கங்கள் இந்த தொழிலுக்கு வாங்க வாங்கன்னு இதுக்கு பல ட்ரைனிங் நடத்தி கடன் வசதியை ஏற்படுத்தி கொடுத்து தான் எங்களெல்லாம் இந்த தொழிலுக்குள்ளார கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த மூலப்பொருளே எங்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய சிக்கலில் இருக்குது. முன்னாடி வந்து இலவசமாக உலர் சாம்பல் ஒதுக்கீடு இருந்துச்சு, இன்றைக்கி அதுவும் கிடையாது. இன்றைக்கி உலர் சாம்பல் வந்து டெண்டர் மூலியமாக எடுக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஸோ உலர் சாம்பலும் வந்து அரசாங்கத்துக்கு பணம் கட்டி தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. மேற்கொண்டு அதை தயாரிப்புக்கான விஷயங்கள் செலவினங்களை தாண்டி இப்போ வரியும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அடிஷ்னல் பேர்டனாக மாறி இருக்கு. அப்போ என்ன ஆகும்னா இது எல்லாமே சேர்த்து ஒரு பொருள் தயாரிப்பாளராக நாங்கள் யார்கிட்ட கொண்டு போய் அதை வைக்கணும்? பொதுமக்கள்கிட்ட தான் வைக்க வேண்டியிருக்கும். ஸோ உண்மையான வரிச்சுமை குறைஞ்சாலும் கூட பொதுமக்களுக்கு அந்த விலையேற்றங்கிறது ஒரு விஷயம் நடக்கிற மாதிரியான சூழல் இருக்குங்கிறது தான் இதில் உண்மையான விஷயம். ஸோ வந்து இப்போதைக்கு விலையேற்றத்தை நாங்கள் நிறுத்தி வச்சுருக்கிறோம். நிதியமைச்சர் இருவரையும் நம்ம மாநில நிதியமைச்சர் மற்றும் மத்திய நிதி அமைச்சரை பார்த்து நம்மளுடைய மெமரண்டம் கொடுப்போம். ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸில் இது நின்றுட்டுருக்கு. இந்த பன்னெண்டு பர்சன்ட்டுங்கிறது தொண்ணூத்தொம்பது சதவீத பொருள்கள் மாறி இருக்குது. ஒரு சதவீத பொருள் அதுக்கான ஜிஓ கூட இருக்குது, நான் உங்களுக்கு தர்றேன். ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட்டு அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் கூட பன்னெண்டு சதவீதத்தில் இருக்குதுன்னு தான் சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ இந்த ஒரு சூழல் இருக்கிறதுனால இதை முயற்சி பண்ணதுக்கப்புறம் தவிர்க்க முடியாத சூழல் ஏற்படும் பட்சத்தில் விலையேற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக இருக்கும்.
சார், இப்போ இப்போ வந்து என்ன காஸ்ட் உங்க அந்த பிரிக்ஸோட காஸ்ட்?
எத்தனை சதவீதம் கேட்க போறீங்க இப்போ?
சார், பிரிக்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக seven rupees seven rupees fifty paise அந்த அளவில் தான் மார்க்கெட் இருக்குது.
இல்ல, செவன் ருபீஸ்ங்கிறது கிளே செங்கலா இல்ல கிளேயாஸ், அதாவது சிமெண்ட் செங்கலோட
இல்லை சார், ஃப்ளையாஸ் பிரிக்ஸு சிமெண்ட் செங்கல். அது வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸை பொறுத்தவரையும் ஏழு ரூபாலேருந்து ஏழு ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் கேட்குற கிளே பிரிக்ஸ் ஒம்பது ரூபாலேருந்து பதினோரு ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்கு.
அதுல ரெண்டு வெரைட்டி இருக்கு.
ஆமாம், அவங்களது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு செங்கல் இருக்குது, சேம்பர் இருக்குது.
சேம்பர்.
ஸோ அங்கே கொஞ்சம் ஒயர் கட் பிரிக்ஸ் இருக்குது. இப்போ அவங்களுமே எல்லாமே பன்னெண்டு சதவீதத்தில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பன்னிரெண்டு சதவீதங்கிறது பில்டிங் பிரிக்ஸ்னே கொடுத்துருக்காங்க கிளாசிஃபிகேஷனில். So any kind of bricks வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதம். இப்போ சிமெண்ட் வந்து இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட்டுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்டு. ஏன்னா இப்போ அந்த பத்து பர்சன்ட் ரேட் வந்து அவங்க எப்போ வேணாலும் ஏற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் முந்நூற்றறுபது ரூபாய்க்கு விற்ற சிமெண்ட் வந்து பத்து சதவீதம் வரியை குறைக்கிறப்போ முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா குறைச்சி வைக்கணும். இப்போதைக்கு குறைச்சிருக்காங்க. திருப்பி ஒரு இருபது ரூபா விலையேற்றம் பண்ணாலும் அது பொதுமக்களை பாதிக்கிற மாதிரியே தெரியாது. ஆனால் சிமெண்ட்டை ஒரு மூலப்பொருளாக வச்சுருக்கிற நாங்கள் வந்து இந்த வரி விதிப்புக்குள்ளார இருக்கிற சிக்கலில் என்ன ஆகும்னா, ப இருபத்தெட்டு பர்சன்ட் இன்புட் டேக்ஸ் இருந்து பன்னெண்டு பர்சன்ட் நாங்கள் வச்சுருந்தோம் வச்சுருந்தாங்க. இப்போ பதினெட்டு பர்சன்ட் இன்புட் டேக்ஸ் ஆகி பன்னெண்டு சதவீதம் ஆகிறப்ப எங்களோட இன்புட் குறையுது. முழுமையான வரி விதிப்போடு நம்ம எல்லாம் செயல்படுறப்ப என்ன ஆகும்னா, திருப்பி நாங்கள் வந்து ஒரு பதினாறு சதவீதம் வரைக்கும் விலையேற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது இப்போதைக்கு தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக மாறிடும். அது
ஒரு மெயின் ரா மெட்டீரியல் வந்து சிமெண்ட் தான் சொல்றீங்க இல்லையா?
one of the raw material.
ஒன்றும் சிமெண்ட் விலை குறைச்சா நீங்க ரேட்டை குறைப்பீங்களா செங்கல்?
அதுதான் சார், சிமெண்ட் விலை குறைஞ்சா தானே நம்ம குறைக்க முடியும்.
இல்ல, அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது. அத்தியாவசிய பொருள்கள் லிஸ்ட்டில் அதுக்கு தானே கட்டுமானத்துறை சார்ந்தவங்க எல்லாருமே கேட்குறது என்ன, சில முக்கியமான பொருட்களை அத்தியாவசிய விலைப்பட்டியலில் வைங்கன்னு கேட்குறதே அதுதான்.
இதுல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு இந்த பிளேயாஸ் இதுல?
ஒரே வெரைட்டி தான் சார், ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் மட்டும்தான், ஒரே சைஸ் தான், ரெகுலர் பிரிக்ஸ் சைஸ் தான்.
இல்ல, சைஸ் சைஸ் வந்து பெரிய பாக்ஸ் மாதிரிலாம் வரும் அது
அது வந்து ஏஏசி பிளாக்ஸ் சார், அது வந்து பன்னெண்டு சதவீதத்தில் தான் இருக்குது
அது வேற.
இப்போ நாலு நாலு ஸ்லாபாக ஜிஎஸ்டி இருந்தப்போ உங்களுக்கு எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பண்ணியிருக்காங்க?
சார். முதல்ல வந்து ஜிஎஸ்டி முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்தப்போ நாங்கள் ஐந்து சதவீதத்தில் இருந்தோம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதை வந்து ஸ்பெஷல் கிளாஸாக கொண்டு போய் எங்களை பன்னெண்டு சதவீதமாக மாற்றினாங்க. அப்போ இருந்து நாங்கள் பன்னெண்டு சதவீதத்தை அஞ்சு சதவீதமாக மாற்றுறது கேட்டுட்ருக்குறோம். ஏன்னா இது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் எப்படின்னா, இந்த ஐம்பது வருடம் இருக்கக்கூடிய ஒரு தெர்மல் பவர் பிளான்ட்ல இருக்கிற சாம்பலை இன்னும் எதுவுமே பண்ண முடியாமல் வச்சுருக்காங்க. அந்த சாம்பலை எடுத்து நம்ம ஒரு பொருள் உருவாக்கி தர்றோம். அது வந்து மிகப்பெரிய பயன்பாட்டுக்குரிய பொருளாக கொடுக்குறோம். அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களை திருப்பி அஞ்சு பர்சன்ட்டுக்கு மாற்றுங்கன்னு அதை கேட்டுட்ருக்குறோம். ஆனால் இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூத்தொம்பது சதவீத பொருட்கள் பதினெட்டு சதவீதம் இருந்ததில் பன்னெண்டு சதவீதம் இருந்த பொருட்களை அஞ்சு சதவீதத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் பன்னெண்டு பர்சன்டில் அப்படியே இருக்கிறோம். ஸோ இது ஸ்பெஷல் கிளாஸாக பன்னெண்டு சதவீத ஸ்லாபில் இருக்குது இப்போ ஃப்ளையாஸ் பிரிக்ஸு. இப்போ நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, எங்களை அஞ்சு சதவீதமாக பண்ணுங்க அப்படின்னு. இது அஞ்சு சதவீதம் பண்ணுறப்ப என்னென்னா, சிமெண்ட்டோட பத்து பர்சன்ட் இன்புட் டேக்ஸ் குறையிறப்ப அப்போவுமே எங்களுக்கு விலையேற்றதுக்கான விஷயந்தான். இப்போ பன்னெண்டு சதவீதமாக இருந்ததுன்னா வேறு வழியே இல்லாமல் பொதுமக்களுக்கு நாங்கள் விலையேற்ற வேண்டிய சூழல் வரும்.